இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த பேசணும்னு வந்திருந்தேன். ஆனால் பாபா அந்த விஷயத்தையே பேச விடாமல் இன்னொரு விஷயத்த பேச வச்சிருக்கிறார். நான் என்ன பேசணுன்றது கூட அப்பா தான் முடிவு பண்ணுறாருன்றதை நான் அப்போ தான் முடிவு பண்ண சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த பேசணும்னு வந்திருந்தேன். ஆனால் பாபா அந்த விஷயத்தையே பேச விடாமல் இன்னொரு விஷயத்த பேச வச்சிருக்கிறார். நான் என்ன பேசணுன்றது கூட அப்பா தான் முடிவு பண்ணுறாருன்றதை நான் அப்போ தான் முடிவு பண்ண சாய்ராம். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இந்த வீடியோ இப்போ தான் காலையில் 8 மணிக்கு எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். காலையில் 8ன்னு நினைக்கிறேன். 7:44. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 7:44. இப்போ இன்னைக்கு டேட்டில் இப்போ காலையில் வந்து நான் திறக்கும் போது, கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. அதை அப்படியே வீடியோவை போடலன்னு முடிவு பண்ணேன். ஆனால் நான் பேச வந்த விஷயமே வேறு. அப்போ தான் நினச்சிக்கினேன், நீ என்ன பேசணும் நீ முடிவு பண்ணக்கூடாதா, நான் தான்டா முடிவு பண்ணுன்றதை அப்பா நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறார். கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி கூப்பிட்டார் ஒருத்தர். நம்ம கோயில் எதிர்க்க இருக்கிற ஒருத்தர் என்னை கூப்பிட்டார். அவர் எப்பயுமே பாபா மேலே அவ்வளோ பக்தி கொண்டவர். பாபாவை நல்லா கும்பிடுவார். நான் திறக்கிறதுக்கு முன்னாடியே, அப்பா இங்கே வாப்பா, உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு பாபா செஞ்ச அதிசயத்தை நான் சொல்லணும். உண்மையிலே பாபாவை நான் போன வாரம்லாம் நல்லா திட்டினே இருந்தேன். ஏன்னா பாபா மேலே பக்தியாக இருந்தார். ஆனால் நான் திட்டின்னு இருந்தேன். பாபா என்னை ரொம்ப போன வாரம்லாம் நான் அவரை பார்க்கும்போது கொஞ்சம் சோர்வாக தான் இருந்தார். ஆனால் என்கிட்ட கூட அதை சொல்லலை. ரொம்ப மனக்கவலையில் இருந்தேன். ஆனால் பாபா மிகப்பெரிய அதிசயத்தை செஞ்சார். எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னார். ஒன்றும் இல்லை தேராம், அவர் ஒரு பழைய வண்டி 2 வீலர் வாங்கணும்னு ஆசைப்பட்டாராம். அது மாதிரி யாரோ ஒருத்தவங்க சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு போய் பார்க்க போயிருக்கிறாரு. பார்க்க போகும்போது அந்த வேலை பேசி பாபா கிட்ட வேண்டி, நான் இந்த வேலை பேசி எனக்கு முடிக்கணும், பழைய வண்டி தான் அது, எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணுன்னா பாபாவும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கிறார். அவர் கையில் ஒரு மோதிரம் போட்டிருப்பார், தங்க மோதிரம். அது ரொம்ப முக்கியமான அவருக்கு, அவர் அந்த மோதிரம் அவர் வந்து ரொம்ப நேசிக்கிற மோதிரம். அது 9 கிராம் இருக்காம். அது ஒரு நாளும் நான் அடமான கடையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை அடமான கடையில் வச்சதில்லை. அந்த மோதிரம் நான் கூடயே போட்டு இருக்கிறதுனால வச்சது இல்லை சாராம்னு சொன்னார். இந்த மோதிரம் அங்கே எழுதுறதுக்கு முன்னாடி பாக்கெட்டில் கைட்டி போட்டுருக்கிறார். அங்கே அவர் பாக்கெட்டில் போட்டுருக்கிறாரு, உள் பாக்கெட்டில் போட்டுருக்கிறாரு. போட்டுட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருக்கிறாரு. நான் இங்கே மதியானம் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். நம்ம ஆலயத்தை பூட்டிட்டோம். அப்போ என்ன பண்ணிக்கிறாரு, ஆலயம் பூட்டினாலும் பரவாயில்ல பாபா, நீ வெளியே உட்காந்துருக்கிற சொல்லி அந்த வண்டிக்கு வெளியே தான் பூஜைலாம் போட்டாராம். பூஜை போட்டுட்டு பாபா இந்த வண்டியை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லி பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. அன்னைக்கு அந்த வண்டியெல்லாம் ஓட்டி சந்தோஷமா இருந்திருக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது கையில் அந்த மோதிரத்தை தேடி பார்க்குறாரு, மோதிரம் காணோம். ஏன் அவங்க மருமக கேட்டுக்கிறாங்க, என்னம்மா என்னப்பா உங்கள் கையில் மோதிரத்தை காணோம். அப்போ தான் அவங்க தூக்கி வாரி போட்டுக்குது. நேராக வீட்டுக்கு வந்து அந்த பாக்கெட்டுக்குள்ளே அந்த மோதிரத்தை தேடி பார்க்கும்போது காணோம்.
இவருக்கு அவள் தான் தூக்கி போட்டுடுச்சு. ஏன்னா அது ரொம்ப ராசியான மோதிரமாச்சே, என்னடா அது மோதிரத்தை காணுமே. இவர் அந்த பணமும் அந்த உள் பாக்கெட்டில் தான் வச்சிருக்கிறாரு. உடனே நம்ம அங்கே பணம் எடுக்கும்போது எங்கேயாவது கீழே விழுந்துருக்குமோன்னு சொல்லி அங்கே போய் தேடி பார்த்துருக்கிறாரு. போகிற வழியெல்லாம் தேடி இருக்கிறாரு, எங்கேயுமே கிடைக்கல. அங்கே அதாவது இப்போ விற்கிற விலைக்கு தங்கம் கீழே விழுந்தா கிடச்சிருமா? அது நல்லா பெருசாக இருக்கும் அந்த மோதிரம், நானும் பார்த்துருக்குறேன். அந்த மோதிரத்தை தேடி இருக்கிறாரு, வர வழியெல்லாம் தேடி இருக்கிறாரு, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு, ஒரு நம்மளை விட்டு ஒருத்தங்க போன மாதிரி அந்த மன ஃபீலிங் வந்திருக்கு. ஏன்னா அந்த மோதிரம் அவ்வளோ ரொம்ப முக்கியம் சாய்ராம்னாரு. அதனால சாப்பிடாம இருந்தேன் சாய்ராம். அன்றைக்கி நைட்டு சாப்பிடல. வந்து பாபாவை நான் திட்டினேன், பாபா உன்னை நம்பி தான் நான் வண்டி வாங்கினேன், நீ தானே நல்லபடியாக எனக்கு வண்டியை முடிச்சு கொடுத்த, என் மோதிரத்தை காண போக வச்சிட்டியே, நானே இல்லாதவன், அந்த வண்டியை பழைய வண்டி வாங்கி ஏதோ பக்கத்தில் போயிட்டு வரதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தேன், இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு என்னால் வாங்க முடியுமா, இது நியாயமா, நான் ரொம்ப நேசிக்கிற அந்த பொருள் என்னை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லி பாபா முன்னாடி நின்று திட்டின்னு இருந்தாராம். இவர் தேடாத இடம் தேவையில்லை, வீட்டில் வந்து இங்கே தேடி இருக்கிறார், வீட்டில் எல்லா இடமும் தேடி இருக்கிறாரு, வீட்லேயும் எங்கேயும் இல்லை. அந்த துணியை நல்லா புரட்டி போட்டுருக்கிறாரு, எங்கே கரெக்டாக துவைச்ச வாஷிங் மிஷின் ஆல் டு எல்லாத்தையும் தேடிட்டாராம், எங்கேயுமே இல்லை. அது அவர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்ட்டாரு. கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரம் அவரால் வியாழக்கிழமை தான் அந்த டூ வீலர் வண்டி வாங்கினார். பூஜை போட்டது வியாழக்கிழமை. அதுக்கப்புறமா அதை அதுக்கப்புறம் எங்கே போய் தேட முடியும் மோதிரத்தை, விட்டுட்டாராம். ஆனாலும் மனசுக்குள்ளே டெய்லி திட்டுவாராம், பாபா உன்னை நம்பி இருந்தேன், எல்லாரும் எனக்கு கேலி கிண்டல் பண்ணுவாங்க பாபாவை கும்பிட்றியேன்னு, ஆனால் உன்னை நம்பினா நீ கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை, ஏன்னா எனக்கு பல விஷயங்களை நீ என்னை முடிச்சு கொடுத்துருக்குற, இதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்த கூட எனக்கு முடிச்சு கொடுத்துருக்குற, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் இந்த மோதிரம் என்னை விட்டு போனது மனசில் ஒரு கவலையாக இருக்குது பாபான்னு சொல்லி அவ்வளவு மனசு கவலைப்பட்டிருந்தார். ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, இங்கே நம்ம வீட்டு எதிர்க்க அந்த கோழிலாம் வளர்க்குறாங்க. இங்கே வருவார் அவர். இங்கே ஒரு நாள் வந்து கோழிங்களுக்கெல்லாம் காலையில் தீனி போடுவார். தீனி போட்டுட்டு இது வரைக்கும் அந்த இடத்துக்கு அவர் போக மாட்டார். நம்ம கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சின்ன குப்பை குளமாக இருக்குமா அந்த இடம். குப்பைனா அந்த கோழி இந்த கழிவுலாம் எடுத்து அந்த ஓரம் போகிற இடமா. நம்ம பாபாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த குப்பைக்கு மேலே ஏதோ ஒரு குப்பை எடுத்து அந்த போடலான்னு பார்க்கும்போது ஏதோ மின்ற மாதிரி இருந்தது. என்னடான்னு இவர் கண்ணாடி போடாதான் தெரியும், கண்ணாடி போடாமல் தெரியல அவருக்கு, ஏதோ மின்னுது தங்க கலர் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கண்ணாடி எடுத்து போட்டு பார்த்துருக்கிறாரு. அவர் அங்கே எங்கே தொலைச்சாரோ அந்த மோதிரம், தொலைஞ்சு போன மோதிரம் அந்த இடத்துல அப்படியே மேலே நிற்கலாம். அப்போதான் அப்படியே அங்கேருந்து நின்று பார்த்தா பாபா தெரியும். அப்படியே பாபா கும்பிட்டார், பாபா எனக்கு நீங்கள் எங்கேருந்தே எடுத்தாந்து இங்கே போட்டு இருக்கிறீங்க, ஏன்னா நாங்கள் போக வேண்டிய வாய்ப்பே இல்லை, நான் இந்த ஒரு வாரம் அங்கே போகவே இல்லை, உண்மையிலே நீங்கள் அங்கேருந்து எடுத்தாந்து எனக்கு இங்கே போட்டு இருக்கிறீங்க, எனக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷம்னு சொல்லி அதை இப்போ நான் உள்ள கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு அவ்வளவு சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சொன்னார் சாய்ராம். உண்மையிலேயே அப்போ சொன்னார் ஒரு வார்த்தை, நான் பாபாவை திட்டினேன், ஆனால் நான் திட்டினாலும் அவர் மனசுக்குள்ளே எப்பயுமே அவரை தான் நினைப்பேன். நம்ம கோபமாக திட்டுவோம்ல, அந்த மாதிரி தான் நான் கோபமாக திட்டினேன் சாய்ராம். உண்மையிலேயே பாபா என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு அதிசயத்தை செஞ்சிருக்கிறார், நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த தொலைஞ்சு போனது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி நானே விட்டுட்டேன்.
நீ ஏன்டா கவலைப்படுற, நான் எத்தனை தரேன்டா, நீ எங்கேயோ தொலைஞ்சு போன மோதிரம் இங்கே வந்து கிடச்சிருக்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்பாவுக்கு பெரிய நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பாவை முழுமையாக நம்பினா நாம் தொலைத்ததில்லை, நமக்கு வேண்டியதை அப்பா கொடுப்பார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்னு சொல்லி அவர் வாயால் இன்னைக்கு சொன்னார் சாய்ராம். உண்மை அதுதான். உண்மையிலே அந்த ஒரு வாரம் அவர் எப்படி இருந்திருப்பார்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும். யோசனை பண்ணி பாருங்க, ஒரு வாரம் அவர் மனநிலை எப்படி இருந்திருக்கும். எல்லாருக்கும் அந்த கஷ்டங்கள் இருக்கும். அப்போ அந்த கஷ்டத்தை ஏதோ ஒரு இதுக்காக ஒன்று கொடுத்துருக்கிறார். எதையும் தாங்கக்கூடிய இதயத்துன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த கஷ்டத்தை கொடுத்து அதை சரி பண்ணியே விட்டுட்டார். உண்மையிலே பெரிய விஷயம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். நம்ம கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், எதிர்க்க ஒரு காம்பவுண்டு போட்டிருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் அவர் இருக்கிறாரு. பெரிய அதிசயத்தை செஞ்சாருன்னு சொல்லி அவ்வளோ மகிழ்ச்சியாக சொன்னார். எனவே நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்படி உங்கள் வாழ்க்கையிலையும் பரிபூர்ணமான அதிசயத்தை அப்பா செய்வார். ஆனால் அவர் மேலே நாம் அந்த நம்பிக்கை, பொறுமை இதை மட்டும் வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதே போல் வருகின்ற 14ஆம் தேதி நம்மளுடைய ஷிரடி பயணம் தொடங்குது. 15 மகா சிவராத்திரி அன்னைக்கு துவாரகமாயில உட்காந்து இரவு அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறோம். இந்த பிரார்த்தனை என்னைப்பே சாதாரண எப்போ போனாலும் நம்ம நைட் அங்கே பார்த்தாங்க பிரார்த்தனை பண்ணுவோம். சிவராத்திரி அதுவுமா நம்ம அங்கே உட்கார்றது மேகாவுக்கு எப்படி பாபா சிவனாக காட்சி கொடுத்தாரோ அதுக்காக தான் என்னை கூப்பிட்டு இருப்பான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஏன்னா நம்ம எப்பயுமே பௌர்ணமி பூஜை பண்ணும்போது அந்த லிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பாவுக்கு சிவன் வேஷம் போட்டு நம்ம வழிபாடு பண்ணுவோம். நம்மளுடைய துவாரகமாயிலும் அந்த மகா சிவராத்திரி நைட்டு உட்காந்து சச்சரிதம் படிப்போம். அன்னைக்கு அங்கே உட்காந்து சாய் சச்சரிதம் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு அப்பா கொடுத்துருக்கிறார். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. பாபாவோட அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். முடியாது என்ற விஷயத்தையும் முடித்து காட்டக்கூடியவர் நமது சத்குரு. ஆனால் நமக்கு அவர்கிட்ட கொடுக்க வேண்டியது அந்த பொறுமை என்ற நம்பிக்கையை மட்டும் கொடுங்க சாய்ராம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். ஓம் சாய்ராம்.